ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில என்ன ஒரு சூப்பரான ஒரு டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, இது ஹெல்த் டாபிக் இல்ல, இது வந்து நம்மளை எக்கனாமிக்கலா டெவலப் பண்ணக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில எண்கள் இருக்கு, அந்த எண்களோட சூட்சமம் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த எண்களை வந்து நம்ம ஜஸ்ட் மைண்ட்ல ரிமைண்ட் பண்ணாலும் அல்லது பேக்ல, பர்ஸ்ல, பாக்கெட்ல யூஸ் பண்ணாலுமே கூட எந்த மாதிரி ஒரு அற்புதங்கள், அதிசயங்கள், மாற்றங்கள் நம்மளோட லைஃப்ல நடக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இப்பதான் நம்மளோட யோகம் சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் நீங்க வந்து வரைஞ்சுக்கோங்க. 3 6 9 அந்த மாதிரி அந்த ட்ரையாங்கிள்ல வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுட்டு ட்ரையாங்கிளோட சென்டர்ல உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க, இல்ல யார நினைச்சிருக்கீங்க, இல்ல என்ன நோய் உங்களுக்கு இருக்கு, அது குணமாகணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. இந்த அதாவது நான் வந்து லைஃப்ல ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட் எனக்கு இருக்கு, நான் இப்படி இவங்களை விட பெரிய ஆளா வாழ்க்கையில வரணும், நான் இப்படி நிறைய சாதிக்கணும், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்டு நிறைய பிரச்சனைகள் அல்லது தனிப்பட்ட எய்ம் எல்லாமே, கோல் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு நியாயமான கோல் என்ன இருக்கோ அந்த கோலை அந்த ட்ரையாங்கிள் ஷேப்குள்ள நீங்க எழுதிட்டு 3 6 9 இந்த நம்பரை நீங்க அந்த ட்ரையாங்கிள்ல நோட் பண்ணிட்டு மனதார நீங்க எப்பவுமே அதே எண்ணெய் வந்து உங்களுக்கு ரிலேல போயிட்டு இருக்க மாதிரியும் உங்களோட மனத்துல அந்த எண்ணையே நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும், அல்லது ஒரு 108 டைம் எழுதுறோம், அதாவது அடிக்கடி நீங்க அந்த எண்களை பார்த்துட்டே இருக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் 3 நம்பரா இருக்கலாம், மிடில் 3 நம்பரா இருக்கலாம், லாஸ்ட் 3 நம்பரா இருக்கலாம், இல்ல நம்ம ஒரு ஷீட்லயோ ஒரு வேற எதுலயாவது எழுதி வச்சு அதை அடிக்கடி பார்த்துட்டே இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அந்த ஈர்ப்பு சக்திங்கிறது உங்களோட எண்ணத்தை எல்லாமே செயலாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூப்பர் பவரா தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா 9 அப்படின்னா பிளானட்ஸ், 9 பிளானட்ஸ் இல்லைங்களா? அதோட சக்திகள், பாதுகாப்பு, எனர்ஜி எல்லாமே நமக்கு கிடைக்கும். 3 6 9ல 9 வந்து நவ கிரகங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இதோட பவர் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே பவர், அதை விட அதிகமான பவர்னே சொல்லலாம் இந்த 3 6 9 இந்த நம்பருக்கு இருக்கு. உலகத்துல இருக்க அனைத்து சக்திகளுமே இந்த நம்பர்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி வேணாலும் இந்த நம்பரை நீங்க ரெகுலரா உங்களோட டே டு டே லைஃப்ல ஏதோ ஒரு விதத்துல நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு வரும்போது கண்டிப்பா உங்களோட எண்ணம் எல்லாம் செயலாகும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு படிப்படியான வளர்ச்சி இருக்கிறத கண்டிப்பா நீங்க உணர முடியும். ஏன் அப்படின்னா, அதாவது அடப்போங்க நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறோம் அதுவே நிலைக்க மாட்டேங்குது, நீங்க இந்த நம்பர் சொல்றதுனாலயா அப்படின்னு தயவு செஞ்சு அசால்ட்டா இருக்காதீங்க.
அதாவது நேர்மறை எண்ணங்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பவர் இந்த 369 நம்பருக்கு இருக்கு. எதிர்மறை ஆற்றலை உடைத்து நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை செயல்களை, அதாவது நம்ம நினைக்கக்கூடிய செயலுமே கூட நேர்மைக்கு மாறா இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பா எந்த செயலா இருந்தாலும் வெற்றி அடையாது அப்படிங்கிறது நமக்கே காமனா தெரியும். நியாயமான ஒரு வேண்டுதல், நியாயமான ஒரு கோரிக்கை அப்படின்னா மட்டும்தான் எந்த ஒரு செயல்லையுமே நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால உங்களோட நியாயமான கோரிக்கையை நீங்க இந்த பாக்ஸ்ல எழுதிட்டு, ட்ரையாங்குலர் பாக்ஸ்ல எழுதிட்டு கண்டிப்பா நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பொருளாதாரத்துல எந்த ஒரு தங்குதடையும் இல்லாம அது நல்ல ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் பணப்புழக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா நீங்க இதை யூஸ் பண்ணிட்டு வந்து பாருங்க, மாற்றத்தை உங்களாலேயே உணர முடியும். அதே மாதிரியே 786 இந்த நம்பரை நீங்க மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நம்பர்லயுமே ஏகப்பட்ட பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க வச்சு எதிர்மறை எண்ணங்களை அடியோடு அழிக்கக்கூடிய ஒரு பவர் 786 இந்த நம்பருக்கு இருக்கு. இந்த 786 நீங்க கரன்சியா யூஸ் பண்ணலாம், அல்லது உச்சரிச்சுட்டே இருக்கலாம், 108 முறை எழுதிட்டு வரலாம், அல்லது அடிக்கடி உங்களோட கண்ணுல படுற மாதிரி நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல எழுதி வச்சுக்கலாம், உங்களோட கைகள் எழுதி வச்சுக்கலாம், நோட்ல, பேக்ல, பர்ஸ்ல, அல்லது உங்களோட வண்டியில கூட முன்னாடி கூட நீங்க எழுதி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் இந்த நம்பரையும் நீங்க யூஸ் பண்ணும்போது நீங்க நினைச்ச ஒரு நல்ல காரியம் கண்டிப்பா நடக்கும். அதாவது நல்லதை நினைச்சு நீங்க ஆள் மனசுல, உள் மனசுல நீங்க எப்பவுமே 786 நீங்க நினைச்சிட்டே சிந்தனை பண்ணிட்டே இருக்கீங்க. எனக்கு வந்து இந்த நோய் குணமாகணும், எனக்கு இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், இல்ல எனக்கு இந்த ப்ராப்ளம் சரியாகணும், இல்ல எனக்கு வந்து இந்த கோலை நான் அச்சீவ் பண்ணணும், நான் நெக்ஸ்ட் இயர்ல இந்த மாதிரி ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும், அந்த மாதிரி நீங்க எந்த நல்ல எண்ணங்களை நினைச்சு இந்த 786 நம்பரை நீங்க யூஸ் பண்ணாலும் உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா அதிசயங்கள், மாற்றங்கள், ஆச்சரியங்கள் ஏற்படுறத நீங்க கட்டாயமா உணர்வீங்க. கரன்சியாவும் நீங்க சேர்த்து வைக்கலாம். லாஸ்ட்ல நிறைய பேருக்கே கூட மறைமுகமா இந்த பழக்கங்கள் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த எப்பவுமே கரன்சி நோட் வாங்கும் போது 786 இருக்கான்னு பாரு, அதை நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன், அப்பதான் பணம் நிறைய சேருது அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நானா கூட அப்படிதான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா பொருளாதார முன்னேற்றமும் இருக்கு அப்படின்னே ஒரு ஆணித்தனமா அடிச்சே சொல்லலாம். அதே மாதிரி நம்ம மனதுல இருக்கக்கூடிய எண்ணங்களையும் ஆழமா நினைச்சு நீங்க இந்த நம்பரை உச்சரிச்சுட்டே வரும்போது, 108 டைம் எழுதிட்டு வரும்போது, ஏதாவது சிம்பிளா, அதாவது அது வந்து அக்யூரேட் நம்பர் யூஸ் பண்ண தேவையில்லை, சும்மா ஒரு நம்பர் போட்டா போதும், ஒரு நம்பர் நினைச்சா போதும் அப்படிங்கிற பொசிஷன்ல கூட இந்த நம்பரை நீங்க நினைச்சிட்டு எழுதி பார்த்துட்டு மைண்ட்ல ஓடிட்டே இருந்தது அப்படின்னா எண்ணங்கள் செயலாகும். அந்த எண்ணம், செயல், இதுக்கு எல்லாமே ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் கிடைக்கும், எதிர்மறை ஆற்றல் அடியோடு அழியும், வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வளமாகும் அப்படின்னு தான் சொல்லணும். மோஸ்ட்லி நினைச்சு பாருங்க, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை தீரப்போகுது, அது இல்லாம நமக்கு எக்கனாமிக்கலாவும் பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையும் தீந்துரும் அப்படிங்கும்போது அதை செய்யறதுல எந்த ஒரு தவறும் இல்லைங்களே. இதை செய்யறதுனால நமக்கு ஏதாவது செலவாகுதா, இல்ல நமக்கு யாருக்காவது நம்ம கஷ்டம் கொடுக்க போறோமா, இல்ல நம்ம தான் கஷ்டப்பட போறோமா? இல்ல இல்ல, நல்லதுக்காக நல்ல எண்ணத்தோட முழு மனதோட நீங்க இந்த செயலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில வளமான இடத்துக்கு, உயர்ந்த இடத்துக்கு உங்களால செல்ல முடியும். சோ கண்டிப்பா இந்த 369 ட்ரையாங்கிள்ல யூஸ் பண்ணுங்க. 786 நடைமுறையில நீங்க கரன்சியாவோ அல்லது உச்சரிச்சுட்டோ வரும்போது வாழ்க்கை வளமாகும். சோ கண்டிப்பா இதை நீங்க ஃபாலோ பண்ணி மாற்றத்தை உணருங்க. இன்னைக்கு நம்ம என்ன முத்திரை பார்க்க போறோம் அப்படின்னா ஹாகினி முத்திரை தான் பார்க்க போறோம். இந்த முத்திரையோட பலன் என்ன அப்படின்னா ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய முத்திரை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா பிப்ரவரிக்கு அப்புறம் மார்ச் ஏப்ரல்ல எக்ஸாம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? சோ குழந்தைகளுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அவங்களுக்காக இந்த ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய இந்த முத்திரையை பார்க்கலாம். பிராக்டிக்கலா நமக்குமே கூட ஞாபக மறதி அதிகமா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் எக்ஸாம்ஸ் வரனால நான் உங்களை மென்ஷன் பண்ணேன். இந்த முத்திரை ரொம்பவே சிம்பிளான முத்திரை தான், ஹாகினி முத்திரை. இந்த முத்திரையை நீங்க டெய்லியுமே 2 to 5 minutes follow பண்ணலாம், அல்லது 5 to 10 minutes கூட எடுத்துக்கலாம். காலையில எம்டி ஸ்டொமக்ல பண்ணணும். ஈவினிங்கும் நைட் டிஃபன் சாப்பிடுறதுக்கு முன்னாடி நீங்க இந்த முத்திரையை பண்ணா ரொம்பவே நல்ல பலன் இருக்கும். அதாவது நம்மளோட 10 விரலோட நுனிகளையும் ஜாயின் பண்ணிக்கணும், அவ்வளவுதான், சிம்பிள். பாக்குறதுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு பலூன் மாதிரி இருக்கணும் நம்மளோட விரல்கள். இந்த மாதிரி நீங்க 10 விரலோட நுனியும் ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட நினைவுகள், அதாவது ஞாபக சக்திகள் வந்து ரொம்பவே அதிகரிக்கும். ஞாபக மறதி குறைஞ்சு ஞாபக சக்தி அதிகரிச்சு நீங்க எந்த செயல்லையுமே ஒரு உத்வேகமா நீங்க வந்து வளர்ந்து வர முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முதிரையை நீங்க 5 to 10 minutes follow பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா காலையிலயும் வெறும் வயிற்றுல, ஈவினிங்கும் வெறும் வயிற்றுல நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்களால உணர முடியும். தினமும் நம்ம வளம் பெற ஒரு வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு ஞாபக மறதி குறையறதுக்கு, ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன முதிரை பார்க்க போறோம் அப்படின்னா நம்மளோட நடுவிரல்ல எவ்வளவு ஒரு சூப்பரான பவர் இருக்கு, அதாவது 72,000 நாடிகளையும் ஆட்டுவிக்க கூடிய பவர் இந்த நடுவிரலுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு 2 டேஸ்க்கு முன்னாடி நான் ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான உணர்ந்த ஒரு உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த நடுவிரலோட நுனியில நீங்க ஒரு பென்சில், அதாவது ஷார்ப்பான ஒரு காகித பென்சில் மூலமா நீங்க இப்படி clockwise 2 to 5 minutes rotate பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களோட ஞாபக சக்தி அதிகரிக்கும், ரொம்ப வளமா ஆரோக்கியமா வாழலாம். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா நான் சொன்ன அதிர்ஷ்ட எண்கள் பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இதை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க.
இப்போதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. இதே மாதிரியே இன்னொரு அற்புதமான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then signing off Sangeetha. நம்ம யோகம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதுக்கு முன்னாடி நிறைய ஹெல்த் டிப் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.